அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தோட முதல் வாரத்துல அந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் நாட்கள் மற்றும் நேரம் என்ன, அதிலும் அந்த சக்தி வாய்ந்த மையப்பகுதி என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது நவம்பர் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நாள் மற்றும் நேரம். பதிவுக்கு போறதுக்கு முன்பு அனைவரும் தயவு செய்து கடன் தீரும் பணம் சேரும் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம நல்லா இருப்போம், நமக்கு நல்லது நடக்க போகிறது அப்படின்னு அந்த எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்வதால் நிச்சயமாக அவை எல்லாமே மிக விரைவில் உண்மையாக நிஜமாக மாறும். இப்போ இந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாளைய தினம்தான் முதல் முகூர்த்தம் வருது. அதனால தயவு செஞ்சு இந்த பதிவை முழுவதுமாக கொஞ்சம் நேரம் செலவு செய்து பாருங்கள். ஏன்னா மற்ற நாட்களை போல இந்த நாள், அதாவது நாளைக்கு வரக்கூடிய நாள் கிடையாது. மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள். செவ்வாய்க்கிழமையில மைத்ரேய முகூர்த்தம் அமைவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில இந்த மாதத்திற்கான முதல் மைத்ரேய முகூர்த்தம் யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் வசதியான ஒரு நேரத்துல அமைந்திருக்கிறது. சில மாதங்கள்ல செவ்வாய்க்கிழமை வரும், ஆனா அது வந்து நடு ராத்திரியில பன்னெண்டு மணிக்கு மேல அல்லது விடியற் காலை ஒரு மணி ஒன்றரை மணி அப்படின்ற நேரத்துல வரும். ஆனா நாளைக்கு நமக்கு வந்திருப்பது லட்டு மாதிரியான ஒரு வாய்ப்பு. யாருமே தயவு செய்து தவற விட்டுடாதீங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறாங்க. இது ஒன்றும் பெரிய வந்து கஷ்டம்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்தால் நீங்களும் ரொம்ப எளிதாக இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை கண்டுபிடிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லக்னமும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய முகூர்த்தத்தை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம், விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரம், இதுதான் மைத்ரேய முகூர்த்தம். மாதத்துல ஒரு முறையோ இரண்டு அல்லது மூன்று முறைகளோ இது வரும். நம்ம வந்து அந்த ஒரு முறை இரண்டு முறை வரும்போது நீங்க ஏதாவது ஒரு முறை ஒரு முகூர்த்தத்துல பணம் எடுத்து வச்சாலே போதுமானது. அல்லது நேர்ல போய் கொடுக்கறதுனா கொடுங்க, அல்லது ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நாளைக்கு இந்த முகூர்த்தத்தை தவற விடாதீங்க. இரண்டு முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. நாளைக்கு வந்து நவம்பர் நாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பிறகு நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. நீங்க இரண்டாவது முகூர்த்தத்தை தவற விட்டாலும் விடலாமே தவிர நாளைய தினம் வரக்கூடிய மிக அற்புதமான இந்த முகூர்த்தத்தை யாரும் தவற விடாதீங்க. அதனால எல்லாருமே ஒரு ஹம்பிளான ரெக்வஸ்ட், எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு இதை எல்லாருமே பயன்படுத்திக்கணும்.
பணம் கையில் அதிகம் இல்லாதவங்க ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கவரில் எடுத்து வைங்க. பணம் என்கிட்ட கொஞ்சம் இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க நேரில் போய் நீங்கள் நபரை பார்க்க முடிஞ்சால் அவங்கள பார்த்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் இந்த குறிப்பிட்ட அந்த மையப்பகுதி வருது இல்லையா, அந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முருகக் கடவுளை வேண்டி நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிக்கலான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதில இருந்து நீங்க மிக சீக்கிரமாக வெளியில வரலாம். ஏன்னா ஏன் நாளைக்கு அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இப்போ சஷ்டி விரதம் இருந்திருப்போம், அல்லது சஷ்டி ஒரு நாளாவது முருகனை ரொம்ப அழகா நம்ம எல்லாரும் நம்ம இல்லங்கள்ல வழிபாடு செஞ்சிருப்போம். அந்த ஒரு மனநிறைவோடு நாளைய தினம் முருகனை நாம் வணங்கி இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை முருகனுடைய பாதத்தில் வைத்து நாம் இப்ப சொல்ற மாதிரி நாளைக்கு நீங்க செய்யுங்க. நிச்சயமாக கை மேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கர்மவினை காரணமாக தான் ஒருத்தவங்க கடன் சுமை வருது, நோய், வழக்கு, எதிரி தொல்லை இதை எல்லாமே வருது. இந்த கடன் சுமை ஏற்படுவதற்கும் செவ்வாய் கிரகம் மற்றும் சனி கிரகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனாலதான் செவ்வாய் சனிக்கிழமைகள்ல நீங்க கடன் சுமை அடைக்கணும், அது தீரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வாங்கிய கடன்ல ஒரு சிறு பகுதியை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்திலும் சனிக்கிழமை சனி ஹோரை நேரத்திலும் போய் கொடுத்து அடைங்க. எக்காரணம் கொண்டும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்காதீங்க, அந்த கடன் நீண்டுகிட்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாளைக்கு என்ன அமைப்புல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம், நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பத்தி ஐந்து மணி முதல் ஆறு இருபத்தி ரெண்டு மணி வரை இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி ஏழு நிமிடங்கள் நீடிக்கிறது. இரண்டு மணி நேரத்துக்கு கம்மியாக தான் இருக்குது. இதுல மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஐந்து பத்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஐந்து நிமிடங்களை யாருமே தவற விட்டுடாதீங்க. நீங்க வந்து அசைவம் சாப்பிட்டாலும் சரி, தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் சரி, உங்க பூஜை அறைக்கு போகாம வெளியில இருந்தே கவர்ல பணத்தை எடுத்து வைக்கலாம். அந்த பிரியாணி இலையில கடன் தீரணும் அப்படிங்கிறத எழுதலாம். அதே போல கவுண்ட் அண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்க கூடுமான வரை உச்சரிக்கலாம். இல்லை நீங்க சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்கன்னா பூஜை அறைக்கு போய் உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி இந்த பணத்தை கவர்ல எடுத்து வைக்கலாம். வேலை செய்யக்கூடியவர்கள் நீங்க காலையிலேயே ஞாபகமா கவரை எடுத்துக்கிட்டு போயிடுங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஜஸ்ட் ஒரு இரண்டு நிமிடங்கள் செலவு செய்து பணத்தை எடுத்து நீங்க கவர்ல வைங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கனாலே போதும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்களோ அவங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தை நாளை நீங்க செய்யுங்க.
அதற்கு மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. ஆமாங்க, நாளைக்கு நமக்கு தேவையானது வெறும் ஆறு மிளகுகள். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீர்களோ, அசைவம் சாப்பிடாம தீட்டு காலங்கள் எதுவும் இல்லாம இருக்கிறீங்களோ அவங்க இதை செய்யலாம். வீட்டுக்கு ஒரு நபர் செய்தால் போதும், ஆணோ பெண்ணோ யார் வேணாலும் செய்யலாம். இப்போ கணவன் மனைவி யாரும் செய்ய முடியலன்னா அவர்களுடைய வளர்ந்த பிள்ளைகள் இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களும் இதை செய்யலாம். சரியாக அந்த முப்பத்தைந்து நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஐந்து பத்துலேருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை அந்த நேரத்தில் வெறும் ஆறே ஆறு மிளகை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படமோ அல்லது சிலையோ அதை அவருடைய காலடியில் வைத்து நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக்கிட்டு நாளை இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை நேரம். ஒவ்வொரு நாளுமே செவ்வாய்க்கிழமை மூன்று செவ்வாய் ஹோரை நேரம் வரும். அதில் நாளை இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை நேரத்தில் யார் அந்த மிளகை வைத்தார்களோ அவங்க அவன் வீட்டுக்கு வெளியில் அந்த ஆறு மிளகையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மிளகுல வந்து ஒரு ஒரு மிளகை நான்கு திசைகளிலும் தூக்கி போட்டுடுங்க. சரிங்களா? நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு நாலு சைட்லேயும் ஒரு ஒரு மிளகு, ஆகாயத்தை நோக்கி ஒரு மிளகு, அதுக்கப்புறம் பூமியை நோக்கி ஒரு மிளகு, ஆறு மிளகு. அது உங்கள் வீட்டுக்கு வெளியில் அல்லது உங்கள் காம்பவுண்டு சுவருக்கு வெளியில் எங்கே வேணாலும் நீங்கள் நின்று செய்யலாம். அல்லது மொட்டை மாடியில் நான் நின்று செய்யலாமா? செய்யலாம். ஆனால் வீட்டுக்கு உள்ளார பால்கனியில் செய்யாதீங்க. கொல்லைப்புறத்திலோ அல்லது வெளியிலையோ கார் பார்க்கிங்கில் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். மற்ற இடங்களில் வீட்டுக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் செய்யாதீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடன் தீரணும், கூடிய சீக்கிரம் என்னுடைய கடன் தீரணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வேண்டிக்கிட்டு முருகனை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு யூஸ்வலாக உங்கள் வேலையை பார்க்கலாம். ஸோ ஆறு மிளகு இந்த குறிப்பிட்ட முப்பத்தி ஐந்து நிமிடங்களில் வச்சிடுங்க. இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் இதை திசைகளில் நீங்கள் தூக்கி போட்டுடுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.